வணக்கம் நான் வழக்கறிஞர் கமாலுதீன் பேசுகிறேன் நான் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா செம்பிவேலங்குடி கிராமத்தில் குடும்பத்தோடு வசித்து வருகிறேன் என்னுடைய மனைவியை சீர்காழி விளந்தர சமுத்திரத்தில் வசிக்கக்கூடிய கலைச்செல்வன் சாம்லி செம்மங்குடியில் வசிக்கும் தாமரைவாசன் நிர்மலா செம்பிவேலங்குடி கிராமத்தில் வசிக்கும் செல்லபாங்கி மற்றும் அடையாளம் தெரிந்த ஊர் பெயர் தெரியாத ஒரு நபர் என்னுடைய மனைவியை சென் காரைக்குடி சென்ட்ரல் எலக்ட்ரோ கெமிக்கல் ரிசர்ச் சென்டரில் சீனியர் சயின்டிஸ்டாக பணிபுரியும் மணிமாறன் என்பவரின் தூண்டுதலின் கொலை கொலைவெறி தாக்குதல் நடத்தியதில் என்னுடைய மனைவி காயமடைந்த காரணத்தினால் அவர் சீர்காழி அரசு மருத்துவமனையில் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டிருந்தும் ஆணைக்காரன் சத்திர காவல் துறையினர் சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலும் மேலும் குற்றவாளிகளுடன் கைகோர்த்து கொண்டு அவர்களை தூண்டிய காரணத்தினாலும் அவர்கள் மீண்டும் என்னடா நீ என்ன ஆளா நீ என்ன வைக்கலாம் உன்னை இப்பயே கொள்றண்டா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வந்து என்னை தாக்கினாங்க அதில் என் தலையில் கல்லை தூக்கி போட்டு கொள்ளை பார்த்தபோது என்னுடைய மைத்துனர் வந்து காப்பாற்றிய காரணத்தினால் உள் உயிர் தப்பினேன் மேற்படி இடப்பிரச்சனை தொடர்பாக மணிமாறன் கலைச்செல்வன் சாம்லி ஆகியோருக்கு எதிராக சீர்காழி மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு எண் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்ஜெக்ஷன் ஷூட் நிலுவையில் உள்ள நிலையில் இந்த சிவில் வழக்கில் எதிரிகளுக்காக ஆஜராக கூடிய வழக்கறிஞர் எஸ் கார்த்திகேயன் அவர்களின் தூண்டுதலினால் நீதிமன்றங்களுக்கு கோடை விடுமுறை என்கிற நேரம் பார்த்து திட்டமிட்டு இந்த குற்றச்செயல் நிகழ்த்தப்பட்டுள்ளது இந்த குற்ற சம்பவத்திற்கு தூண்டுதலாக இருந்த மணிமாறன் என்பவருடன் கொள்ளிடம் ஆணைக்காரன் சத்திர காவல் ஆய்வாளர் மற்றும் ஜிடிஓ காவலர் மகேந்திரன் குற்ற சம்பவ விசாரணைக்காக வந்தபோது இந்த குற்ற சம்பவத்திற்கு தூண்டுதலாக இந்த மணிமாவரன் என்பவருடன் சேர்ந்து வந்தது குற்றவாளிகள் மீது எளிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருந்தது எங்கள் மீது போலியான வழக்கு பதிவு செய்திருப்பது சட்டவிரோதமான செயலாகும் மேற்படி எதிரிகள் மீது கொலை முயற்சி வழக்கு மற்றும் பெண்களை மான பங்கப்படுத்துதல் போன்ற பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தும் மேலும் இக்குற்றத்திற்கு தூண்டுதலாக இருந்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தும் எங்கள் மீது போலியாக போடப்பட்டுள்ள வழக்கினை ரத்து செய்திடவும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சீர்காழி அரசு மருத்துவமனையில் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டிருக்கும் நான் தொடர்ந்து உண்ணா நிலை போராட்டத்தில் இருந்து வருகிறேன் சட்டம் பயின்ற வழக்கறிஞர் மீதே போலியான வழக்கு போடப்படுகிறது என்றால் சாதாரண மக்களின் நிலை என்ன நன்றி வணக்கம்